பாஜகவை அஇஅதிமுக விமர்சிக்காமல் இருப்பது ஏன் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை அடுத்த ஆவணத்தங்கோட்டையில் இண்டி கூட்டணி கட்சிகளின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய ப. சிதம்பரம், அஇஅதிமுக மேடைகளில் பாஜகவை விமர்சிக்காமல் இருப்பதன் பின்னணி குறித்து கேள்வி எழுப்பினார். சேலத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடைபயணம் செய்தவாறு பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் செல்வ கணபதியை ஆதரித்து சேலத்தில் அக்ரஹாரம் பெரிய கடை வீதியில் நடைபயணம் மேற்கொண்டவாறு வாக்கு சேகரித்தார். அப்போது வியாபாரிகள் வைத்த கோரிக்கைகளை அவர் கேட்டறிந்தார். திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றால் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். இன்று மாலை சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன் பாளையத்தில் நடைபெறும் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து அவர் பிரச்சாரம் செய்கிறார். குறைதீர்க்கும் பெட்டி வைத்து மனுக்களை பெற்ற திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பின்னும் குறைகளை களையவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் அஇஅதிமுக வேட்பாளரை ஆதரித்து அவர் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று கூறினார். உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற பெயரில் மக்களின் குறைகளை பெட்டிகள் வைத்து சேகரித்த திமுக தலைவர் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் பிரச்சினைக்கு தீர்வு காணவில்லை என்று குறை கூறினார். நாட்டிலேயே அதிக கடன் பெற்ற மாநிலமாக தமிழகத்தை திமுக அரசு மாற்றிவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார். திமுக ஆட்சியில் சிங்கார சென்னை சிக்கி சென்னையாக மாற்றப்பட்டிருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தென் சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவான்மியூரில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அண்ணாமலை சென்னைக்கு மாற்றம் தேவை என்றார். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்திற்காக பிரதமர் narendramodi மீண்டும் சென்னைக்கு வருகை தர உள்ளதாகவும் பிரம்மாண்ட வாகன பேரணி நடைபெற இருப்பதாகவும் அண்ணாமலை கூறினார். மத்தியில் வலுவான அரசு அமைய வேண்டும் என்று நடிகர் சரத்குமார் தெரிவித்துள்ளார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமாரை ஆதரித்து அவர் வாக்கு சேகரித்தார். மதுரை திருநகர் பகுதியில் திறந்தவெளி வாகனத்தில் சென்று பிரச்சாரம் செய்த சரத்குமார் மத்தியில் பெரும்பான்மை பலம் கொண்ட கட்சியே ஆட்சி அமைக்க வேண்டும் என்றார். தங்கள் தொகுதி பிரச்சனைகளை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு செல்லும் வேட்பாளரையே மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் சரத்குமார் கூறினார். திமுக ஆட்சியில் மின்கட்டண உயர்வு மற்றும் சொத்து வரி உயர்வால் தமிழக மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி அஇஅதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரை ஆதரித்து அவர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விசைத்தறியாளர்கள் அரசின் நெருக்கடியால் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு வருவதாக குறை கூறினார். திமுக ஆட்சியில் பல மடங்கு மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் சொத்து வரி, நிலவரி ஆகியவையும் அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டினார்.
மாணவர்கள், பெண்கள், இளைஞர்கள் என்று அனைவருக்குமான திட்டங்களை திமுக அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் பிரகாஷை ஆதரித்து அவர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், மக்களின் நலனை அடிப்படையாக கொண்டு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அனைவரும் ஒரே அணியில் திரண்டுள்ளதாக குறிப்பிட்டார். மழை வெள்ள பாதிப்புகளின் போது மத்திய அரசு உரிய நிவாரணங்களை தமிழகத்திற்கு வழங்கவில்லை என்று அவர் குறை கூறினார். IPL cricket தொடரில் பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 7 விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணி வெற்றி பெற்றது. பெங்களூருவில் நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்ற கொல்கத்தா அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதைத் தொடர்ந்து களமிறங்கிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 182 ரன் எடுத்தது. அந்த அணியில் அதிக அளவாக விராட் கோலி 83 ரன் எடுத்தார். பின்னர் 183 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய கொல்கத்தா அணி 16வது ஓவரிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இதன் மூலம் கொல்கத்தா அணி தமது இரண்டாவது வெற்றியை பதிவு செய்துள்ளது.